அன்பர்களே, இன்று ஏகாதசி. ஆதிலக்ஷ்மி வராக பெருமாள் திருக்கோவில் மாரந்தை செல்வோம். இந்த கோவில் ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் மாரந்தை என்னும் ஊரில் உள்ளது. சொந்த வீடு மனை வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஸ்ரீ வராக பெருமாளை வழிபட வேண்டும். பூமி தேவியை மீட்டு அருள் புரிந்தவர் ஸ்ரீ வராகர். நமக்கும் பூமி யோகம் தந்து அருள் பாலிப்பவர். தமிழகத்தில் ஸ்ரீ வராக பெருமாளுக்கு தலங்கள் பல உண்டு. அவற்றுள் ஒன்றுதான் ராமநாதபுரம் மாவட்டம் மாரந்தையில் உள்ள ஸ்ரீ ஆதிலட்சுமி வராக பெருமாள் திருக்கோயில் ஆகும். திருமாலின் அவதாரங்களில் மூன்றாவது ஸ்ரீ வராக அவதாரம். இந்த அவதாரத்தை தியாகத்தின் அடையாளம் என விஷ்ணு புராணம் கூறுகிறது. பன்றி முகமும் இரு தந்தங்களுடன் தோன்றியதே இந்த அவதாரம். பூமியை தூக்கி சென்ற இரண்யாட்சகனை கொன்று தன் தந்தங்களால் இந்த உலகை தாங்கியவர் வராகமூர்த்தி. இத்தகைய ஸ்ரீ வராக பெருமாளுக்கு மாரந்தையில் திருக்கோவில் உள்ளது. இந்த பெருமாள் ஆதிலட்சுமி வராக பெருமாள் என அழைக்கப்படுகிறார். இந்த கோவில் திருப்புல்லானி ஸ்ரீ ஆதிஜெகநாத பெருமாள் கோவிலின் துணை கோவிலாகும். ஆலயம் ராஜகோபுரம் மிக நேர்த்தியாக கட்டப்பட்டுள்ளது. ராஜகோபுரத்தை கடந்து செல்கையில் தெற்கு பக்கம் ஸ்ரீ விநாயகர் சன்னதி உள்ளது. இதை அடுத்து ஈசான மூலையில் நவகிரக சன்னதி உள்ளது. அடுத்தது பலிபீடம். அதனை அடுத்து கருவறை மண்டபம். இதன் மத்தியில் பெருமாளை நோக்கியவாறு ஸ்ரீ கருடாழ்வார் தனி சன்னதியில் எழுந்தருளி உள்ளார். கருவறை மண்டபத்தில் தென் திசையில் ஆஞ்சநேயர் தனி சன்னதியில் அருள் பாலிக்கிறார். இவர் நின்ற கோலத்தில் கதாயுதம் தாங்கி உள்ளார். பக்தர்கள் தங்கள் மனக்குறை விலகிட இந்த ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாற்றி வழிபடுகிறார்கள். அடுத்து பெருமாளின் கருவறை. இங்கு வராகமூர்த்தி நான்கு கரங்களோடு வீற்றிருக்கிறார். இரு கரங்களில் சங்கு சக்கரம் ஏந்தியும் மற்ற இரு கரங்களில் அபய வரத முத்திரைகளோடு வலது காலை தொங்கவிட்டு மடியில் ஆதிலட்சுமி தாயாரை வைத்தபடி அமர்ந்த கோலத்தில் திருக்காட்சி தருகிறார். தாயாரின் ஆனந்த பார்வை நமக்கு அஷ்டவைஸ்வரத்தையும் அளிக்கும். தாயார் பெருமாளிடம் ஒன்றி சேவை சாதிப்பதால் தாயாருக்கு தனி சன்னதி இல்லை. பெருமாளுக்கு வலப்புறம் சக்கரத்தாழ்வார் அருளுகிறார். தலவிருட்சம் வில்வம். இங்கு காலசர்ப்பதோஷ நிவர்த்தி பரிகாரம் செய்யப்படுகிறது.
தாயாருக்கும் பெருமாளுக்கும் மாலை சாற்றி அர்ச்சித்து வழிபட்டு பிரசாதமாக தரப்படும் மாலையை வீட்டில் பத்திரமாக வைத்திட திருமணம் கைகூடிடும். புரட்டாசி சனிக்கிழமைகள், மூலா நட்சத்திர நாட்கள், ஆவணி மூலம், அனும ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதசி போன்றவை இங்கு விழா நாட்கள். வீடு மனை அமைந்திட அருள் புரியும் மாரந்தை ஸ்ரீ ஆதிலட்சுமி வராக பெருமாளை வணங்கி பேரருள் பெறுவோமாக. ஓம் நாராயணாய வித்மகே பூமிபாலாய தீமகி தன்னோ வராக பிரச்சோதயாத். ஓம் நமோ நாராயணாய.